அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். Wisdom Revolution 360 degree என்கின்ற தளத்தின் வாயிலாக நான் தினமொரு பயனுள்ள தகவலை தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், எட்டாவது வள்ளல், அன்னமிட்ட கை, இப்படி பல சிறப்பு பெயர்களுக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்களுடைய ஆஸ்தான இயக்குனர், எம்ஜிஆர் இயக்குனர் என்று பெயர் எடுத்த இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்களுடைய நினைவு தினம் செப்டம்பர் 3ஆம் தேதியான இன்றாகும். இப்போ எம்ஜிஆர் வாழ்க்கையில் எம்ஜிஆர் எடுத்த உடனே சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு போகலை. எதுவுமே அப்படி தான் வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம படிப்படியாக தான் முன்னேற முடியும். எடுத்த உடனே யாரும் முன்னேற முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு எம்ஜிஆர். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சன்லைஃப் சேனலில் எம்ஜிஆர் நடித்த கணவன் அப்படிங்கிற திரைப்படத்தை பார்த்தேன். சன்லைஃப் சேனலில் அடிக்கடி பழைய படங்கள் போடுவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் மிகச் சிறப்பாக கணவன் மனைவியாக மிக அற்புதமாக வாழ்ந்திருப்பாங்க அந்த திரைப்படத்தில். அந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு வரும். அதாவது எம்ஜிஆர் வந்து செய்யாத குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். அப்போ வந்து அந்த சிறையில் வந்து எம்ஜிஆர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு, மிக அற்புதமான கருத்தாளமிக்க அந்த பாட்டு. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. அஹஹா ஓஹோஹோ ஓஹோஹோ அஹஹா ஓஹோஹோ ஓஹோஹோ. அதில் வரும் பின்னாடி, சிரிப்பவரெல்லாம் மகிழ்ச்சியினாலே சிரிப்பதும் கிடையாது. சிரிப்பவரெல்லாம் மகிழ்ச்சியினாலே சிரிப்பது கிடையாது. பிறரை கெடுப்பவரெல்லாம் நிரந்தரமாக வாழ்வது கிடையாது. சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் உலகம் பலிக்காது. நல்லா நல்லா கவனமாக கேளுங்க. சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் உலகம் பலிக்காது. அதே மாதிரி பெரும் தொல்லையில் சிரிக்கும் தைரியம் இருந்தால் துன்பங்கள் நெருங்காது அப்படின்னு. உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது அப்படின்னு அடுத்ததில் வரும். ஊர்களை கொளுத்தும் கொடியவர் செயலை மிருகமும் செய்யாது. அதாவது ஊர்களை கொளுத்தும் கொடியவர் செயலை மிருகமும் செய்யாது. ஏழை குடும்பங்கள் அழுது சிந்திய கண்ணீர் சும்மா போகாது.
அடிக்கடி மாறும் மனிதர்கள் கூறும் அறிவுரை செல்லாது. இன்றைய அரசியல்வாதிகளுக்கு பொருத்தமான வரி. அதாவது எல்லாத்தையும் நான் சொல்ல, மேடைக்கு ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அந்த இதுக்கு இது அருமையான ஒரு எடுத்துக்காட்டு. அடிக்கடி மாறும் மனிதர்கள் கூறும் அறிவுரை செல்லாது, இங்கு அடைக்க வேண்டியவர்கள் கணக்கை எடுத்தால் சிறையே கொள்ளாது அப்படின்னு பாட்டு இருக்குது. நல்ல அருமையான பாட்டு. உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன், எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது அப்படிங்கிற பாட்டு. அது மாதிரி இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த மொத்த திரைப்படங்கள் எத்தனைன்னு பார்த்தோம்னா 135 திரைப்படங்கள். இந்த 135 திரைப்படங்களில் 17 திரைப்படங்களை இயக்கியவர் ப. நீலகண்டன் அவர்கள். அதாவது எம்ஜிஆர் அதிகமாக நடித்த இயக்கிய இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ப. நீலகண்டன் அவர்கள். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து அதிக திரைப்படங்களை இயக்கியவர் கமர்ஷியல் இயக்குனர் என்று போற்றப்படும் எஸ்பி முத்துராமன் ஐயா அவங்க. அந்த மாதிரி ஒரு புரிதலோட எம்ஜிஆர் அதிகமாக இயக்கியவர் யார் அப்படின்னா ப. நீலகண்டன். இப்போ மன்னர் காலத்து சரித்திர படங்களை நடித்து வந்த எம்ஜிஆர், அதாவது ராஜா ராணி புராண படங்களில் நடித்து வந்த எம்ஜிஆரை, மன்னர் காலத்து சரித்திர படங்களை நடித்து வந்த எம்ஜிஆரை கமர்ஷியல் ஹீரோவாக்கி சரித்திரம் படைத்த பெருமை ப. நீலகண்டன் அவர்களே சேரும். ப. நீலகண்டன் அவர்கள் இயக்கிய அனைத்து படங்களுமே வெள்ளி விழாவை கண்டு மாபெரும் வசூல் சாதனை படைத்த திரைப்படங்களாகவே எம்ஜிஆருக்கு இருக்குது. அதாவது வசூல் சக்கரவர்த்தியாக எம்ஜிஆர் அவர்கள் திகழ்ந்தார். அதனால் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்த ஆஸ்தான இயக்குனராக ப. நீலகண்டன் இருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் இயக்கிய திரைப்படங்கள் என்னென்னா அடிமைப்பெண், உலகம் சுற்றும் வாலிபன், இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு வந்து மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன், இந்த திரைப்படங்களுக்கெல்லாம் இணை இயக்குனராக ப. நீலகண்டன் அவர்கள் இருந்தார். அதனால் செப்டம்பர் 3ஆம் தேதியான இன்று அவருடைய நினைவு தினம். அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்றைய பயனுள்ள பதிவாக நம்ம பார்க்குறோம். இப்போ இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள் பிறந்தது எங்கன்னு பார்த்தோம்னா விழுப்புரம் மாவட்டத்தில் 1916ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தார். கலை மீது கொண்ட ஆர்வம் காரணமாக சின்ன வயசுலேருந்தே நாடகங்களை விரும்பி பார்த்து அதை அப்படியே ஒப்பிச்சு அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறார். அதனால் சின்ன வயசுலேருந்தே நாடகங்களை விரும்பி பார்த்து கதை வசனம் எழுதி பழகினார். அவர் எழுதிய ஒரு நாடகம்தான் வந்து நாம் இருவர் அப்படிங்கிற ஒரு நாடகம். இந்த நாடகத்தை பார்க்க அப்போதைய ப்ரொடியூசர் ஏவி மெய்யப்பன் அவர்கள் அந்த நாடகத்தை போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்த நாடகத்தில் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு ப. நீலகண்டன் அவர்களை வந்து இந்த நாடகத்தை நம்ம திரைப்படமாக எடுக்கலாம், அதனால் நீங்கள் வந்து என்னை வந்து பாருங்கன்னு சொல்லி ஊக்கம் தராரு தயாரிப்பாளர் ஏவி மெய்யப்பன் அவர்கள். அதனால் முதல் படம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கதைவசனம் எழுதிய ஓர் இரவு அப்படிங்கிற திரைப்படத்தின் வாயிலாக இயக்குனராக அறிமுகமாகிறார் ப. நீலகண்டன் அவர்கள். அதே மாதிரி 1957ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகள் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்குனார். அப்போ ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. அதன் பிறகு நீதிக்கு தலைவணங்கு, நேற்று இன்று நாளை, ராமன் தேடிய சீதை, சங்கே முழங்கு, குமரி கோட்டம், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், என் அண்ணன், மாட்டுக்காரவேலன், கணவன், காவல்காரன், கொடுத்து வைத்தவள், திருடாதே, இப்படி 17 திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். இது மாதிரி ஒரு மாபெரும் மெகா ஹிட்ஸ் படங்களை இயக்கினார் ப. நீலகண்டன் அவர்கள். அது மட்டும் இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதிய பூம்புகார் திரைப்படத்தை இயக்கியதும் இவர்தான். அதனால் பூம்புகார் திரைப்படத்தை இயக்கிய பெருமை இவரை சாரும். இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படம் ஓர் இரவு அப்படிங்கிற திரைப்படம். அவர் கடைசியாக இயக்கிய திரைப்படம் எதுன்னு பார்த்தா 1991ஆம் ஆண்டு வெளிவந்த தெய்வ திருமணங்கள் அப்படிங்கிற திரைப்படம் தான் அவருடைய கடைசி திரைப்படம். எம்ஜிஆரை மட்டும் வந்து இவர் இயக்கலை, ஒரு பக்கம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை வைத்தும் நல்ல படங்களை இயக்கியிருக்கிறார். அதாவது கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி போன்ற படங்களை இயக்கியிருக்கிறாரு. எஸ்எஸ்ஆரை வச்சு இயக்கியிருக்கிறாரு. இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் நட்பு எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா முதல்ல காதலில் ஸ்டார்ட் ஆகும், முடிவில் மோதலில் போய் முடியும். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்களுக்கும் அவங்களுடைய ஃபஸ்ட்டு நிகழ்வு எப்படி ஆரம்பித்ததுன்னா, முதல்ல மோதலில் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் காதலில் போய் முடிஞ்சது. எம்ஜிஆர் அவர்கள் அதாவது ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வராரு. ஒரு ஒரு படமாக வாய்ப்பு கேட்டு 1936ஆம் ஆண்டு சதிலீலாவதி திரைப்படத்தில் முதல் படம் நடிக்கிறார். அதன் பிறகு ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படத்தில் தான் ஒரு ஹீரோ அந்தஸ்துக்கு வராரு. 16 ஆண்டு இடைவெளி. அதன் பிறகு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்போது இப்போ அந்த சமயத்தில், அதாவது வளர்ந்து வந்த சமயத்தில் நடிப்பிசை புலவர் என்று போற்றப்படும் KR Ramasamy அவர்களை சந்திக்கிறதுக்காக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எம்ஜிஆர் போகிறார், ஒரு ஸ்டுடியோவுக்கு. அங்கே வந்து படப்பிடிப்பானது தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. அவர் நடிச்சிட்டு இருக்கிறதுனால, யார் KR Ramasamy அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிறதுனால அது வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கிறார் எம்ஜிஆர்.
அவர் நடிக்க வேண்டிய காட்சி நடிச்சிட்டு இருக்கிறதுனால ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணுறாரு. அப்போ வந்து அந்த ஸ்டுடியோவில் நெற்றி நிறைய திருநீரோட கதராடை உடுத்திக்கிட்டு, அதாவது பக்தி பரவசத்தோட ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒவ்வொரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு வந்து டெஸ்ட் வைக்கிறார். நடிக்க வரவங்க டெஸ்ட்டு வைக்கிற வேலை தான் அவருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடிக்கிறாங்க. இப்படி நடிக்கும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, கண்ணாடி கூட பார்க்காம வந்து இங்கே வந்து நடிக்க வந்துடுறாங்க, நம்ம உயிர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ப. நீலகண்டன் அவர்கள் சலிச்சுக்கிறார். இதை பார்த்த எம்ஜிஆர் அவர்கள் கண்ணாடி கூட பார்க்காம அவன் அவன் இங்கே கிளம்பி வந்துடுறாங்க, இதெல்லாம் நான் டெஸ்ட் எடுக்கிறது என்னோடய வேலையாக இருக்குது, என்னோடய தலைவிதி அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த எம்ஜிஆர் அவர்கள் வாய் விட்டு சிரிச்சிடுறாரு. இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஒரு காமெடி சீன் வரும்ல, எல்லாரும் சிரிக்கும்போது இளைய தளபதி விஜய் அவர்கள் தனியாக சிரிச்சிட்டு இருப்பார். அந்த மாதிரி இவர் வாய் விட்டு சிரிக்கிறாரு, பலமாக சிரிக்கிறதுனால இவர் அந்த இடத்துல ப. நீலகண்டன் அவர்கள், என்ன இப்படி சிரிக்கிறீங்க, கொஞ்சம் கூட அடக்கமே கிடையாதா, இப்படி தான் சிரிப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அவருடைய சிரிப்பை நிறுத்துறார் அதட்டி. அதனால் முதல் சந்திப்பே வந்து இப்படி மோதல் ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் அது யாருன்னு கேட்டுக்கும்போது அவர் வந்து அசிஸ்டண்ட் டைரக்டரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ தான் இவருக்கு வந்து ஒரு உண்மை புரிய வருது. நெற்றி நிறைய திருநூறோட கதராடை உடுத்தி வந்தவர் வந்து இயக்குனர் அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்புறம் போக போக நாட்கள் கடக்குது. எம்ஜிஆர் அப்போ வந்து ஒரு ஹிட்டு கொடுத்து ஒரு நல்ல நடிகராக வந்துடுறாரு. ஒரு சில வருடங்கள் கழித்து அப்போது வந்து ஒரு எம்ஜிஆருக்கு வந்து ஒரு படம் வாய்ப்பு கிடைக்கிது. அந்த படம் தான் வந்து சக்கரவர்த்தி திருமகள் அப்படிங்கிற திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வந்து ஆடவாங்க அண்ணாத்தே அஞ்சாதீங்க அண்ணாத்தே அங்கே இங்கே பார்க்கறது என்னாத்தே அப்படின்னு ஒரு குத்து சாங்கு, குத்துப்பாட்டு அப்போ ஷூட்டிங் படமாக்கும்போது அப்போ எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே அவர் வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், அப்படி கிடையாது. ஒரு பாட்டு, அந்த பாட்டில் உள்ள வரிகள் என்ன அப்படின்னு அந்த கருத்தாளம், ஒரு சமூக சீர்திருத்தம் அந்த பாட்டு வரியில் இருக்கணும்னு பாடலில் அது எதிர்பார்ப்பார். பாட்டு தான் அப்படின்னா காட்சி, அதே மாதிரி காட்சி வந்து சமூக சீர்திருத்தத்தை நோக்கி தான் இருக்கும். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தாய் தந்தையை மதிக்கணும், அதே மாதிரி உழைப்பாளிகளை நம்ம அவமானப்படுத்தக்கூடாது, உழைத்து தான் முன்னேறணும், திருடக்கூடாதுங்கிற மாதிரி எல்லாமே வந்து சினிமா என்கின்ற வலிமை வாய்ந்த ஊடகத்தை எம்ஜிஆர் அவர்கள் மிக சிறப்பாக கையாண்டார். அதாவது நம்மால் யாரும் கெட்டு போகக்கூடாது, பிறர் கெடுவதற்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது, பிறர் திருந்துவதற்கு நான் காரணமாக இருக்கணும்னு சொல்லி அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக பாட்டு, ஃபைட்டு, கதை இது எல்லாமே வந்து அருமையாக தேர்ந்தெடுத்தார். அப்போ அந்த பாட்டு எடுக்கும்போது ஆடவாங்க அண்ணாத்தே அப்படிங்கிற பாட்டு சீன் எடுக்கும்போது இந்த செட்டு ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் இந்த கேமரா வந்து இப்படி வச்சு எடுத்தால் இது கவர் ஆகாது, இந்த செட்டு ஃபுல்லாக கவர் ஆகணும்னா கேமரா கோணத்தை மாற்றணும், ஆங்கிளை மாற்றணும்னு சொல்லி எம்ஜிஆர் ஒரு சஜஷன் தராரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட. இவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் இயக்குனர்கிட்ட சொல்கிறார், ப. நீலகண்டன் அவர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி எம்ஜிஆர் வந்து கேமரா வந்து ஒயிட் ஆங்கிள் வைக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் டென்ஷன் ஆகிறாரு. யார்? ப. நீலகண்டன் அவர்கள். இந்த படத்துக்கு டைரக்டர் நானா இல்லை எம்ஜிஆரா? அதுக்கு தான் நான் இந்த மாதிரி படத்துலலாம் நான் ஒத்துக்கிறதில்ல, நான் வந்து ஊருக்கே கிளம்பி போயிடுறேன், நான் போய் அங்கே மாடு கீடு மேய்ச்சாவது நான் பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிறாரு. அப்போ அந்த உதவி இயக்குனர் அசிஸ்டண்ட் டைரக்டர் போய் எம்ஜிஆர் கிட்ட இது மாதிரி இயக்குனர் வந்து நான் டைரக்டரா நீங்கள் டைரக்டரா, அதாவது எம்ஜிஆர் டைரக்டரா நான் டைரக்டரான்னு அவர் டென்ஷன் ஆகிறார் சார் அப்படின்னு எம்ஜிஆர் கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் வந்து சொல்கிறாரு, இந்த படத்தில் வந்து இந்த செட்டு நல்லா அழகாக போட்டிருக்கிறீங்க, இதை வந்து வெளியில் நல்லா தெரிஞ்சாதான் நல்லா அதாவது ரசிகர்களுக்கு பிடித்தமான காட்சியாக இருக்கும். இந்த படம் நல்லா ஹிட்டானால் எனக்கு மட்டுமா எம்ஜிஆருக்கு மட்டுமா பேர் கிடைக்கும், இந்த படத்தின் இயக்குனரான ப. நீலகண்டன் அவர்களுக்கும் பேர் கிடைக்கும். அதனால் நான் ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் சொன்னேன். இவ்வளோ செலவு செஞ்சு செட்டு எடுத்து அதை நீங்கள் காட்டாமல் பாட்டை நீங்கள் எடுக்கும்போது அவருடைய உழைப்பு வீணாக போகுது இல்லையா, அதனால் அதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது இதை கொண்டு போய் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட சொல்கிறாரு. எம்ஜிஆர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாருங்க, இந்த காட்சி வந்து இந்த இடத்துலேருந்து இப்படி வச்சா நல்லாயிருக்கும், ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லும்போது அப்புறம் மேலும் சொல்கிறாரு. யார்? அசிஸ்டன்ட் டைரக்டரு ப. நீலகண்டன் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ஊருக்கு கோவிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை குட்டி இருக்குது, குடும்பம் இருக்குது, அவங்களெல்லாம் படிக்க வைக்கணும், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது இல்லாமல் எம்ஜிஆர் வந்து ஒரு வளர்ந்து வந்த நடிகர், அவரை நீங்கள் வேணான்னு சொல்லி இப்போ போயிட்டீங்கன்னா நீங்கள் மேலும் சினிமாவில் வாழ்க்கையில் வேறு யாருமே எம்ஜிஆர் வச்சே ஒரு படம் எடுக்கலைன்னுங்கும் போது யாரும் வாய்ப்பு மேலும் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அதன் பிறகு வந்து அந்த சீனை வந்து எடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும்போது எம்ஜிஆர் வந்து ஏற்கனவே நான் சொல்கிறார், இது எவ்வளோ விடியிற வரைக்கும் கூட நான் நடித்து கொடுத்துட்டு போகிறேன், நான் எவ்வளோ நேரம் இருந்தாலும் அதை நான் நடித்து கொடுத்துட்டு போகிறேன், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அதே மாதிரி அந்த காட்சியை மிக சிறப்பாக அந்த பாட்டு ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்கள். ஆடவாங்க அண்ணாத்த அப்படிங்கிற பாட்டை நீங்கள் பாருங்கள். மிக அற்புதமான ஒரு அருமையான பாடல். அப்போ பின்னாடி அந்த படம் ஹிட் ஆகுது. அப்புறம் தான் இயக்குனர் ப.நீலகண்டன் வந்து எம்ஜிஆருடைய அந்த புத்தி கூர்மை, அவருடைய நுண்ணறிவு, நல்ல எண்ணம், அவருடைய தொலைநோக்கு பார்வை, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் கூட நல்ல ஒரு டைஅப்போட வச்சுக்கிறார். அவர் எது சொன்னாலும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுறது, கலந்து ஆலோசித்து ஒரு எந்த ஒரு சீன் எடுத்தாலும் இது இப்படி வச்சா இப்படி வச்சான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிறாங்க. இப்படி போய் மோதல் ஆரம்பித்த அவங்க நட்பானது காதலாக மலர்ந்து மனம் வீசி நல்லா பரப்பி எல்லாமே மெகா ஹிட் திரைப்படங்கள் தான். எம்ஜிஆர் திரைப்படம் எல்லாமே இவங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக திகழ்ந்தது என்பது வரலாறு. அதன் பிறகு இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, 1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி எம்ஜிஆர் அவர்களை வந்து நடிகவேல் எம்ஆர் ராதா வந்து சுடுறாரு. இருவருக்கும் ஆழ்ந்த நட்பு இருக்கு. இருந்தாலும் ஒரு சில பிரச்சனையால் அரசியல் போட்டி, படத்தில் உள்ள போட்டி, இப்படி நண்பர்களாக இருக்கும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டு துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குது 1967 ஜனவரி 12ஆம் தேதி. அப்போ எம்ஜிஆர் வந்து குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெற்று, ரெண்டு பேருமே குண்டடிப்படுது, ரெண்டு பேருமே சிகிச்சை பெற்று நல்லபடியாக வந்தாங்க. அப்போ வரும்போது அந்த படப்பிடிப்பு, அதாவது எம்ஜிஆர் குண்டடி சுடப்படும் போது காவல்காரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாரு ப.நீலகண்டன் அவர்கள். அப்போ அந்த திரைப்படத்தில் ஏற்கனவே ஒரு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. என்ன பாட்டு அதுன்னா, நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது அப்படிங்கிற பாட்டு, அருமையான பாட்டு. எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது அந்த இடத்துல இந்த பாட்டை ஒலிக்க வைக்கிறார். அது மட்டும் இல்லை, எம்ஜிஆருக்கு இன்னொரு பாட்டும் பொருந்தும். நான் செத்து பொழைச்சவன்டா ஏமனை பார்த்து சிரிச்சவன்டா அப்படின்னு ஒரு பாட்டு எங்கள் தங்கங்கிற திரைப்படத்தில். அந்த மாதிரி நினைத்தேன் வந்தாய் 100 வயது அப்படிங்கிற பாட்டு வாலிப கவிஞர் வாலி அவர்கள் எழுதி அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு அருமையான பாட்டு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகள். எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ஒரு திரைப்படம் திருடாதே அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. இந்த திரைப்படத்தை இயக்கியது யாருன்னா ப. நீலகண்டன் அவர்கள். இந்த திரைப்படமானது 1956ஆம் ஆண்டில் ஹிந்தியில் வெளிவருது. அந்த ஹிந்தியில் வெளிவரும்போது அதனுடைய படத்தின் தலைப்பு என்னன்னா பாக்கெட் மார் அப்படிங்கிற திரைப்படம். அது வந்து தமிழில் தழுவி ரீமேக் பண்ணி எடுக்கிறாங்க. முதல்ல அந்த படத்துக்கு ஒரு டைட்டில் வைக்கிறாங்க. வைக்கும்போது டைட்டில் பேர் என்னன்னா நல்லதுக்கு காலமில்லை அப்படிங்கிற ஒரு டைட்டில். அப்போ இதை கேட்ட எம்ஜிஆர் வந்து மனசுக்குள்ள ஒரு நெருடல், நல்லதுக்கு காலம்னு படம் பேர் வச்சோம்னா மக்கள் வந்து இப்போ நல்லது செஞ்சாவே நல்லதுக்கு காலம் இல்லைன்னு எடுத்துக்குவாங்க. நல்லதுக்கு காலம் இல்லைன்னு படம் பேர் வச்சா எம்ஜிஆர் நான் நடித்தா எம்ஜிஆரே சொல்லிட்டாரு, அப்போ நல்லதுக்கே காலம் இல்லை, நம்ம எதை வேணாலும் செய்யலாம், கெட்டதே செய்யலாம்னு மக்கள் அப்படி எடுத்துக்குவாங்க நெகட்டிவாக. இந்த படத்தலைப்பு வந்து பாசிட்டிவாக நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் சொல்கிறாரு. யார்? எம்ஜிஆர். படத்தின் கதாநாயகன் எம்ஜிஆர் வந்து படத்தின் இயக்குனரான ப. நீலகண்டன் கிட்ட ஒரு சஜஷன் சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி டைரக்டர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது சரிதான். ஏன்னா நம்ம மக்கள் நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று வேறு விதமாக எடுத்துருவாங்க. அதனால் அதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதை இருக்குது. எப்படி நேருக்கு மாறாக இப்போ கவுண்டமணி செந்தில் காமெடியில் கூட சொல்லுவாங்க. ஒரு இப்போ சீன் இருக்குது. என்னன்னா ஒரு டம்ளர் எடுத்து சாராயத்தை கவுண்டமணி வந்து ஊற்றுவார். ஊற்றிட்டு அதில் 2 புழு எடுத்து போடுவார். இதை பார்த்துட்டு இருந்த செந்தில் அந்த புழு வந்து துடிச்சு இறந்துடும். அப்போ கவுண்டமணி சார் கேட்பார் செந்தில்கிட்ட. அவர் செந்தில் சார் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி குடித்தோம்னா நம்ம வயிற்றுல உள்ள பூச்சி புழுவெல்லாம் செத்துரும். கவுண்டமணி சொல்கிறது வந்து இது வந்து நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தால் நம்ம குடலில் அரிச்சு நம்ம வீணாக நம்ம நோய் வந்து நம்ம உடல் ஆரோக்கியங்க கெட்டு போகுங்கிறதுக்காக சொல்லுவார். புழு செத்து போயிடும், இப்படி குடித்தா இப்படி நம்ம புழு செத்து போகிற மாதிரி நம்ம உடம்பு வீணாக போயிடும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும்னு சொல்கிறதுக்கு சொல்கிறாரு. ஆனால் அவர் செந்தில் வந்து இல்லைண்ணே இப்படி குடித்தா நம்ம வயிற்றுல இருக்கிற புழுவெல்லாம் செத்துரும் அப்படின்னு அப்படி வேறு விதமாக எடுத்துக்குவார். அந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து நல்லதுக்கு காலம்னு படம் எடுத்தோம்னா அது வேறு மாதிரி எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி அப்போ ஒரு டைட்டில் வைக்கிறாங்க. அப்போ வச்ச டைட்டில் பேர் தான் திருடாதே அப்படிங்கிற டைட்டில். மிக அற்புதமான ஒரு டைட்டில். ஏன்னா அந்த டைட்டில் வந்து இன்றைக்கும் பொருந்துகிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, பட்டுக்கோட்டை மக்கள் கவிஞர் என்று போற்றப்படக்கூடிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் மிக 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 அற்புதமான ஒரு பாட்டை எழுதியிருப்பார். இந்த பாட்டு அப்போ எழுதுனது, எழுதி 60-70 வருஷம் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் அந்த பாட்டு பொருந்தது. அந்த பாட்டு தான் வந்து திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. இப்போ அடுத்தடுத்த லைனு சூப்பராக இருக்கும் பாருங்க. சிந்தித்து பார்த்து செய்கை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தெரிந்தும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ, தெரிந்தும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ அப்படின்னு வரும். இந்த லைனு மாசு. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடராய் பார்த்து திருந்தால் விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதே அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, மனம் மேலும் கீழும் புரளாது அப்படின்றாரு. இதில் அருமையான வரி, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. அந்த மாதிரி தான் இந்த பாட்டெல்லாம் கேட்டு தான் நாளாக வந்து நம்மளுக்கு திறமையை வளர்த்துக்கணும், திறமையை வளர்த்துக்கணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா இப்போ நம்ம எது எழுதுனாலும் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம வந்து இதெல்லாம் எதுக்கு நான் மெனக்கெடுறேன்னா, எல்லாமே ஆரம்பத்தில் வந்து முடியாத மாதிரி தான் சொல்லுவாங்க. இது வீண் முயற்சிம்பாங்க. ஜெயித்த பிறகு விடாமுயற்சிம்பாங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். இந்த உலகமானது நம்ம நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு கைத்தட்டும், அந்த முயற்சி செய்யும்போது கைகொட்டி சிரிக்கும். இதுதான் வந்து இந்த உலகத்தினுடைய இயல்பு. அதனால் நம்ம செய்கிறத நல்லபடியாக செய்யணும். முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, மனிதனாக பிறந்தவனுடைய வாழ்க்கை பயனின்றி அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இவ்வளவு மெனக்கெடுறேன். இப்போ நம்ம என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் படுத்து தூங்கலாம், இல்லை ஏதோ படம் கிடம் பார்க்கலாம். நம்மளால் ஏதோ ஒரு 4 தகவல் இன்றைய இளைஞர்களுக்கு வந்து தெரிஞ்சிக்கணும். ஏன்னா படிக்கிற ஹேபிட்டு சுத்தமாக இல்லை, வாசிப்பை நேசிக்கிற பழக்கம் சுத்தமாக இல்லை. அதனால் ஒரு வீடியோவாக போட்டு அதுலேயும் நல்ல விஷயங்களை சொல்லணுங்கிறது தான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. வெந்ததை தின்று விதி வந்து சாகலான்னு வேடிக்கை மனிதராக மட்டும்தான் இன்றைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த அவல நிலையானது மாற வேண்டும். நடிப்பவன் யார், நல்லவன் யார் அப்படின்னு சாணிக்கும் சந்தனத்திற்கும் வேறுபாடு தெரியணும். நல்லவங்களை ஜெயிக்க வைக்கணும். நோட்டுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஜாதி வேட்பாளரை ஆதரிக்கக்கூடாது. இன்றைய இளைஞர்கள் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட சமத்துவம், சகோதரத்துவத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் இவ்வளவும் மெனக்கடுறேன். இப்போ இறுதியாக இப்போ ப. நீலகண்டன் அவர்கள் ஏகப்பட்ட ஹிட்டு கொடுத்தாரு. எம்ஜிஆரின் ஆஸ்தான இயக்குனராக எம்ஜிஆர் டைரக்டர் என்று பெயர் எடுத்தவர். அவர் வந்து கடைசியாக தன்னுடைய 76வது வயதில் செப்டம்பர் 3ஆம் தேதி 1992ஆம் ஆண்டு இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். எம்ஜிஆர் மனசில் மட்டும் அவர் இடம் பிடிக்கலை, தன்னுடைய திறமையால் அவர் இயக்கிய படங்களால் இந்த உலகத்தில் எல்லா ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறார். அவருடைய நினைவு நாளில் அவருடைய புகழை நாம் போற்றுவோம். இறுதியாக இந்த பதிவு வந்து பயனுள்ள பதிவாக நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா தேவையில்லாத ரீல்ஸு, அதை ஆடுறது பாடுறது, தொப்புள் தெரிகிற மாதிரி தொடை தெரிகிற மாதிரி ஆடுறதெல்லாம் பகிர்ற இந்த சமூகம் இந்த தகவலை பகிர்ந்து அறியாமை என்கின்ற இருளை நீக்க வேண்டும், அறிவு புரட்சியை உண்டாக்க வேண்டும் என்பதே எனது அன்பான வேண்டுகோள். இப்போ இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாதது, பிறப்பும் இறப்பும் சரிசமமானது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இப்போ பிறப்பு வந்து ஒரு இயற்கையாக இருக்குது, இறப்பு வந்து இயற்கையாகவே இருக்கணும். அதனால் இன்றைய இளைஞர்கள் வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடாது. அவங்களால அவர் ஏற்படுத்துகிற விபத்து இளைஞர்களுக்கு மட்டும் இல்லை, எதிரில் வர நல்ல நல்லா, அதாவது ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வர்ற அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதனால இவங்க மட்டும் பாதிக்கப்படல, ரூல்ஸு ஃபாலோ பண்ணி சரியாக போகிறவங்களுக்கும் ஒரு இழப்பு ஏற்படுது, இறப்பு ஏற்படுது. அதனால் இன்றைய இளைஞர்கள் நல்லது செய்யணும், நல்லதை நினைக்கணும், நம்ம நாட்டின் சமூக மேன்மைக்காக பாடுபடணும். அதனால் இப்போ நேற்றுங்கிறது வந்து வாழ்ந்துட்டோம், நேற்று வாழ்ந்து விட்டோம், அது மட்டும் திரும்பி வராது. இன்றுங்கிறது வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் ப்ரெசண்டில், அது வந்து நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி அப்படியே இருக்குமா? இருக்காது. அப்புறம் நாளைங்கிறது நம்ம இருப்போமா இல்லையான்னு நமக்கே தெரியாது. அதனால் நேற்று இன்று நாளைங்கிறதெல்லாம் மனசில் வச்சுட்டு நம்ம வாழ்க்கை, அதாவது நம்ம வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் பல தலைமுறை அப்படின்னு சொல்லி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.